விசேடமாக இன்று இந்த சமூக வலைத்தளங்களில் உள்ளிட்ட தேசிய ரீதியிலான ஊடகங்களில்
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
வெளியாகி வருகின்ற கருத்துக்களில் முக்கியமான கருத்தாக இருப்பது, எங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரமாக திலீபன் தொடர்பான அனுஷ்டிப்பு இடம்பெற்றது. அப்போ அந்த அனுஷ்டிப்பு வேலைகளுக்கு நாங்கள் சென்ற பொழுது நாங்கள் தடுக்கப்பட்டோம். அதன் பிறகு நடந்து முடிந்து இறுதி நாளன்று யாரோ ஒருவர் வந்து துண்டு பிரசுரத்தை விநியோகித்ததாகவும் அவர் மீது அந்த தாங்களுடைய வன்முறையை கையாளுகின்ற கஜேந்திரன் அணி அணி வந்து வன்முறையை கையாண்டதாகவும், அதன் பொழுது அந்த அந்த அதில் நீதி கேட்க சென்றவர்களுக்கும் அதே போன்று அதனுடைய நியாயத்தன்மையை கேட்க சென்றவர்களுக்கும் கூட பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட இந்த நிகழ்வுக்கும் எங்களுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இதில் எங்களுடைய பங்களிப்பு கிடையாது. நாங்கள் எங்கள் அந்த அளவான கீழ்த்தரமான வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் நாங்கள் ஆளும் கட்சி. அப்போ அந்த ஆளும் கட்சி என்ற வகையில் இவ்வாறான ஒரு சின்ன சின்ன சிலுங்கல் சிலும்பல் வேலைகளுக்கு எதிராக நாங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இதைவிட வேறு விதமாக எடுக்க முடியும் எங்களால். ஆனால் அந்த சின்னத்தனமான வேலைகளை நாங்கள் செய்வதில்லை. அதாவது ஒரு மனிதனை அனுஷ்டிப்பதற்கோ அல்லது போராடுவதற்கோ அல்லது கருத்து சொல்வதற்கோ பூரணமான சுதந்திரம் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்ற கட்சி. அப்போ அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஊடக சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கருத்து சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட முன்னர் விட கூடுதலாக இருப்பதன் காரணமாகவே இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் அனைத்திலும் எங்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றது. இந்த நாட்டில் போராடுவதற்கான உரிமை இருப்பதன் காரணமாகவே, அதே போன்று ஏனைய கடந்த காலங்கள் போன்று புலனாய்வு பிரிவினரால், இராணுவத்தினரால், போலீசாரால் எந்த விதமான இடையூறு இல்லாததன் காரணமாகவே இந்த வன்முறையை கையாளுகின்ற கஜேந்திரன் அணி, கஜேந்திரகுமார் அணி இன்றைக்கு எங்கள் மீது சேர்களை வாரி வீசுகின்றார்கள் அல்லது எங்களுக்கு எதிரான சும்மா வன்முறையை கையாளுகின்றவர்கள் போல காட்டுகின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், அதாவது இந்த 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 நபர்களுக்கு வேறு அரசியல் கிடையாது. அப்போ இவர்களுக்கு இருக்கின்ற அரசியல் தான் வேறு எதுவுமல்ல, எங்கள் மீது சேறு அள்ளி வீசுவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இங்கே இருக்கின்ற என் சகல விதமான அபிவிருத்தி திட்டங்களை எதிர்க்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், கடந்த பதினேழு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்காவது எங்களுடைய நிம்மதியாக வாழ விடுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கான வேலைகளை செய்யுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள்.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதுமான கல்வியை பெற்றுக்கொள்வதற்கான பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்யுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய பிரதேசத்தில் அபிவிருத்தி வேலைகள், அபி உற்பத்திகள் அனைத்தையும் முன்னெடுங்கள் என்று எங்கள் மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தாருங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கின்ற பொழுது அவை எல்லாவற்றையும் எதிர்க்கின்ற இந்த வன்முறையை மாத்திரம், வன்முறை ரீதியான கருத்துக்களை மாத்திரம் கூறுவதற்கு தெரிஞ்ச இந்த கஜேந்திரன் அணி இன்றைக்கு, பொன்னம்பலம் அணி இன்றைக்கு எங்கள் மீதான செயல்களை அள்ளி வீசி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கென்றாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கென்றாலும் சரி, இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள் அனைத்தும் நன்றாக தெரியும். இவர்கள் போலித்தனமானவர்கள், போலி தேசியவாதிகள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இவர்களுடைய போலி நாடகம் வெளிநாட்டில் இருந்து வருகின்ற பணங்கள் மூலமாக இடம்பெறுகின்றனவே தவிர தாங்களுடைய உழைப்பால், தாங்களுடைய அர்ப்பணிப்பால், தாங்களுடைய தியாகத்தால் அல்ல என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அவற்றை அலட்டிக் கொள்வதில்லை என்று இந்த இடத்தில் நாங்கள் கூற.